அன்பர் பெருமக்களே, இவ்வாறு இறைவனை உணர்ந்து அந்த உயிர் இறைவனே தாயும் தந்தையுமாக நின்று வளர்த்தக்கூடிய கருணையை உணர்ந்த நிலையில் அவருக்கான பணிகளை செய்ய முற்படுகின்ற பொழுது சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்கிற நான்கு வகையான படிநிலைகளில்தான் உயிர்கள் இறைவனை நோக்கி பயணத்தில் மேற்கொள்ள இயலும். அந்த வகையில் கோயிலை தூய்மை செய்தல் திரு அலகிடுதல் என்று பெயர். நந்தவனத்தை பராமரிப்பது, நந்தவனத்திலே மலர்பணிகள் செய்வது, இவையெல்லாம் சரியை என்ற பெயரால் அமையப்பெறுவன. அந்த நிலையை கடந்தால் இறைவனை சிவலிங்க திருமேனியாக கொண்டு நாள்தோறும் பூசிப்பது, அதற்கு கிரியை என்று பெயர். அவ்வாறு பூசிக்கின்ற இறைவனை தன் நெஞ்சத்தாமரையில் வைத்து அகப்பூசை என்ற முறையிலே நாளும் வழிபாடு செய்வதற்கு யோகம் என்று பெயர். இந்த வழியில் நாம் மூன்றையும் நிரம்பச் செய்து வந்தால் ஒரு நாள் அல்லது ஒரு நாள் நம் அறிவில் இருக்கிற அறியாமை நீங்கி அறிவு ஞானம் பெற்று நிற்கும். அந்த வகையில் இறைவனை எங்கும் காணுகிற வாய்ப்பு அமையப்பெறும். எனவே நேற்று கோயிலிலே கண்ட உயிர் பிறகு சிவலிங்க திருமேனியாக கையிலே பார்த்து, கையிலே பார்த்த இறைவனை நெஞ்சத்துக்குள் பார்த்து, நெஞ்சத்துள் பார்த்த இறைவனை எங்கும் காணுகிற வாய்ப்பு எப்போது வாய்க்கிறதோ அந்த நிலைக்கு பெயர்தான் ஞானம் என்று பெயர். எனவே ஞான நிலைதான் இறைவன்ட்டு கொண்டு நம்மை சேர்க்கும் என்பதனால சைவ சித்தாந்த நெறியில் ஒரு உயிர் இறைவனை சென்றடைய வேண்டுமென்றால் இந்த நான்கு வகையான படிநிலைகள் வழியாகத்தான் செல்ல வேண்டும் என்பதனால் இப்பொழுது தந்தையாருடைய நினைவாக திருக்கோயில் தூய்மை செய்கின்ற வண்ணமாக திரு அலகு என்று சொல்லக்கூடிய கருவி இப்பொழுது கொடையாக வழங்கப்படுகிறது.
கவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
சிவபூசைக்குரிய கிரியை என்ற முறையில் சிவபூசைக்குரிய பொருள் இப்பொழுது கொடையாக வழங்கப்படுகிறது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
யோகத்திற்கு அடையாளமாக ஆடை வழங்கப்படுகிறது.
ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி.
ஞானத்தின் அடையாளமாக ஞான நூல் வழங்கப்படுகிறது.
பராய்த்துறை மேவிய பரணே போற்றி.
சிராப்பள்ளி மேவிய சிவனே போர்.
போற்றி.